Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஒரு குக்கிங் வீடியோட வந்திருக்கிறேன். நேற்று வெள்ளிக்கிழமை வந்தபடியால் நாங்கள் மரக்கறி தானே. அப்போ சச்சமாக்கு வாங்கி கொண்டு வந்த அன்னாசி பழத்தை எடுத்து கறி வச்சுட்டேன். இந்த கறி வந்து எனக்குமே வைக்க தெரியாது. நான் யாழ்ப்பாணத்தில் எங்களோட மாமியாக்கள் இருக்குன்னு வாங்க போயிருக்கிறேன். மாமி தான் இது வச்சு தந்தவா. அப்போ டேஸ்ட்டாக இருந்தேன்னு சொல்லி அதை எப்படி வைக்கிறேன்னு சொல்லி கேட்டு நானும் வச்சிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள். ஆனால் உண்மையாலுமே நல்ல கறி டேஸ்ட்டாக இருக்கும். கூடில் சிங்களாக்கள் வைப்பினம் இப்படி கறி. அதோட வந்து கல்யாண வீடுகள்லேயும் வந்து இந்த அன்னாசி பழ கறி வைப்பினம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு முழுசு அன்னாசி பழத்தை எடுத்து அதை வந்து நல்லா தோலை சீவுறேன். தோலை சீவிட்டு அதை வந்து உப்பு தண்ணியில் கழுவுறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அன்னாசி பழத்தில் ஒரு இச்சிங் தன்மை, அதாவது கடிக்கிற தன்மை ஒன்று இருக்கும். அது வந்து போகணும்னு சொல்லி சொன்னால் உப்பு தண்ணியில் கழுவணும். கழுவிட்டு தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையுமே எடுத்து கட் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு அடுப்பில் வந்து தாச்சியை வச்சு, தாச்சி ஹீட்டான பிறகு கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் கொதிச்சு வந்த பிறகு கடுகு போடுறேன். கடுகு வந்து நல்லா வெடிச்சு வரைக்குள்ள ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு வதக்குறேன். அதோட வந்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருந்த அன்னாசி பீஸுகளை வந்து அந்த தாச்சிக்குள்ளே போட்டு அதையுமே சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். அந்த தாளிதம் வந்து அப்படியே அன்னாசியில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கிளறி விடுறேன். கிளறுற நேரமே நான் மெது மெதுவாக தான் கிளறுறேன். ஏன்னா அந்த அன்னாசி பீஸுகள் வந்து உடையாத மாதிரி, அந்த குமஞ்சு போகாத மாதிரி மெது மெதுவாக நல்லா கிளறி விடுறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்க்கிறேன். உப்புத்தூள் சேர்த்துட்டு அதையுமே திருப்பி கிளறி விடுறேன். நல்லா கிளறி விட்டுட்டு கட்டத்தூள் சேர்க்கிறேன். நான் வந்து இந்த கட்டத்தூள் தான் சேர்க்கிறேன். உங்களுக்குமே கட்டத்தூள் சேர்க்கிறதா நல்லா தூளை விட. அதே மாதிரி வெங்காயமுமே நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் சேர்க்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன வெங்காயம் தான் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறேன். நல்லா கிளறி விடுங்க. கரண்டியால் நல்லா மெது மெதுவாக கிளறணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அன்னாசி பழம் வந்து அப்போ இந்த குமையை பார்க்கும். ஓகே, கிளறின பிறகு ஒரு மூடி போட்டு மூடி விடுறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த தூள் வெக்க வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், அந்த அன்னாசி பழத்தில் உள்ள தண்ணி வந்து அப்படியே அவியறதுக்காகவும் மூடி போட்டு மூடி விடுறேன். மூடி விட்டு திருப்பி கொஞ்ச நேரம் செல்ல மூடியை திறந்து பார்க்குற நேரம் அது வந்து நல்லா அவிஞ்சிருக்கும். அந்த அன்னாசி பழத்தில் உள்ள தண்ணியிலேயே அவிஞ்சிரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா இன்னொரு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி விடுறேன். இப்படிதான் இந்த அன்னாசி பழ கறி வைக்கிறது. யாரெல்லாம் இப்படி ட்ரை பண்ணியிருக்கிறீங்க சொல்லி சொல்லுங்க. இனி யாரெல்லாம் ட்ரை பண்ண போறோம்னு சொல்லி சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் அந்த கறி இருக்கும்.
நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. அவிஞ்சு வந்த பிறகுமே மெது மெதுவாக கரண்டியை கொடுத்து கிளறுங்க. ஏன்னு சொன்னா அவிஞ்சோடனே இன்னுமே அன்னாசி பழம் நல்லா சாஃப்ட் ஆகிரும். அப்போ நல்லா அந்த குமையை பார்க்கும் அப்படியே. அதால் வந்து மெது மெதுவாக கிளறி விடுங்க. ஓகே, கறி வந்து அதுக்கு பிறகு ரெடி ஆகிரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் வருது. நான் ட்ரை பண்ணுறேன், நான் செய்கிற எல்லா டிஷ்ஷுகளையுமே வீடியோவாக உங்களுக்கு தாரேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுமென்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Okay friends, thank you, bye.